வணக்கம். இன்னைக்கு June fourteen twenty twenty five. கனடாலேருந்து தளபதியோட பர்த்டேவை ஒன் வீக் முன்னாடியே செலிப்ரேட் பண்றோம். ஆஹ் தளபதியோட பர்த்டேனாலே சோஷியல் வெல்ஃபேர் டே தான். ஸோ இங்க ஆஹ் தளபதி விஜய் மக்கள் இயக்கம், அப்புறம் T V K Canada, on behalf of both groups நாங்கள் இன்னைக்கு ஒரு பிளட் டொனேஷன் டிரைவ் ஒன்று பண்ணியிருக்கோம் இங்க கனடால. It was a good turnout. I encourage all of you to do social welfare activities for Thalapathy's birthday wherever you are. Long live Thalapathy.
Hey, இன்னைக்கு டிவிகே கனடா கேம்ப்ல வந்து நாங்கள் பிளட் டொனேட் பண்ணியிருக்கோம். So it's for our Thalapathy Vijay's birthday.
Hi hi so Thalapathy பர்த்டேக்காக நம்ம டிவிகே சார்பா நாங்க வந்து இங்க பிளட் டொனேட் பண்ணியிருக்கோம் கனடால. வெரி வெரி ஹாப்பி. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்றதுல very very happy and all the best Thalapathy for twenty twenty six.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி ஆஹ் விஜய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஜூன் பதினாலு இன்று கனடாவில் நாங்கள் அவரது தொண்டர்கள், ரசிகர்கள் ரத்த தானம் செய்துள்ளோம். ஆஹ் ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் நாங்க இருக்கோம், எங்க போனாலும் will be fans, loyal fans and தொண்டர்களாக நாங்க எப்பவும் இருப்போம். நம்ம தான் அடுத்த வருஷம்.
ஹாய், இன்னைக்கு டிவிகே கனடா ஆர்கனைஸ் பண்ண பிளட் டொனேஷன் கேம்ப்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு ரொம்ப ஹாப்பி. அண்ட் இந்த மாதிரி நிறைய குட் காஸ் அவங்க பண்ணிட்டே இருக்காங்க. I really appreciate.
Hi, this is Harish from T V K Canada camp. இன்னைக்கு ஜூன் சிக்ஸ்டீன். இன்னைக்கு இங்க இருக்கிற எங்க நம்ம படிஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு பிளட் டொனேஷன் கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதுல வந்து எல்லாரும் பிளட் கொடுத்துருக்கோம். அண்ட் ஆல்சோ இன்னைக்கு இன்னொரு important day, World Blood Donation டேவும் இன்னைக்கு தான். So we are have very happy to do this. And எனக்கு தெரியும், நம்ம தோழர்கள் அனைவரும் உலகளாவிய எல்லா இடங்கள்ல இருந்தும் இந்த மாதிரி நிறைய வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இது எல்லாமே நம்ம தளபதிக்கு தான். Keep doing this, and we encourage everyone else also to do such welfare activities. And லாஸ்டா ஒன்று சொல்லிக்கிறேன், twenty twenty six is ours.
Anna, two thousand twenty six is ours.
Twenty twenty six நம்ம தான்.
Twenty twenty six is ours.
Twenty twenty-six is ours.